அப்படி சித்திய
உள்ள வாடா, உனக்கு ஒரு பிளான் காட்டுறேன்.
ஃப்ரிட்ஜ் திறக்கிற?
உள்ள ஒரு மாவு இருக்கு.
வச்சு என்னடி பண்ண போற?
இரு இரு.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணணும்?
சொல்லு. வெயிட் பண்ணு, வரேன். நான் போய் தண்ணி எடுத்து வந்துடுறேன். இப்ப எடுத்துட்டு
என்னடி பண்ண போற?
பாரு பாரு. அவ்வளோதான், இது முடிஞ்சிடுச்சு. இப்போ சித்தி புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னு கிளம்புறாங்கடா எங்கேயோ. இப்போ நம்ம அதை பழி வாங்கிறதுக்கு நேரம் இது கரெக்டாக இருக்கும். இதை போய் அது மேல் ஷெல்ஃபில் வச்சுட்டு அதை அப்படியே இது மேல் ஷெல்ஃபில் வச்சுக்கலாம்.
இதை எடுத்து மேல வச்சுட்டா சித்தி எப்படி அங்க போவாங்க? அவங்க வெளில கிளம்பிட்டு இருக்காங்களே.
அதுக்கும் எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, அதை அப்ப பார்க்கலாம் வா.
செம்ம அழகாக அழகுடி. ஓகே, இன்னைக்கு சூப்பராக இந்த ட்ரெஸ்ஸு வேறு நல்லா ஃபிட்டிங்காக செட் ஆயிடுச்சு. நல்ல மேரேஜ் ஃபங்க்ஷன், பெரிய இடத்து கல்யாணம், நல்ல கேட்ரிங் சர்வீஸ் போட்டிருக்காங்க. நல்லா வயிறு முக்க சாப்பிட்லாம், நல்லா டேஸ்டான சாப்பாடு கிடைக்கும். நல்ல வேலை இன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடு செய்கிற வேலை மிச்சம். ஸோ அதுங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி என்ன, எங்கடா கெட்டு போட்டோம். அதுங்க இன்னும் வீட்டுக்கு கூட வந்து தொலைல. வீட்டில் ஒரு வேலையை விட்டு செய்ய மாட்டேங்குது. சோத்தை மட்டும் மூணு வேலையை வடிச்சு வடிச்சு கொட்டணும். ஏய், அது வந்துட்டாளா இல்லையாடா? எப்ப பாரு ஊர் சுத்திக்கிட்டே கிடக்குங்க. எனக்கு வர டைம் வர, அவ சீக்கிரம் வர சொல்றா அவளை.
சித்தி, நான் வந்துட்டேன் சித்தி.
எங்க தான் போய் தொலையோ தெரியல.
சித்தி, செம்ம அழகா இருக்குங்க சித்தி.
அதெல்லாம் எனக்கே தெரியும். நான் அழகு நீங்க சொல்ல எனக்கு தெரியணுமா? மூச்ச.
எங்க போறீங்க?
கல்யாணத்துக்கு போறேன். ஏன் உங்கள்ட்ட சொல்லிட்டு தான் போகணுமா?
கல்யாணத்துக்கு போறீங்களா?
அச்சச்சோ, அப்ப சித்தி நீங்க அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவீங்களா?
பின்ன கல்யாணத்துக்கு போனா அங்கதான் சாப்பிடுவாங்க. இது கூடமா தெரியாது?
வீட்டு ஆண்டி சிக்கன் கொடுத்தாங்க.
சிக்கனா?
கல்யாணத்துக்கு போறதுனால உங்களால சாப்பிட முடியாதுல்ல?
ஆனா உங்களால சாப்பிட முடியாதுல்ல? ப்ளீஸ் சித்தி,
நாங்க சாப்பிடுறோமே.
ப்ளீஸ் சித்தி.
சாப்பிட்டு தொலைங்க. நான் கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன். வர்றதுங்காட்டியும் வீடெல்லாம் பெருக்கிட்டு துணிலாம் துவைச்சு ஜாமான் கழுவிட்டு ஒழுங்கா இருக்கணும், புரியுதா? பத்திரமா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். அங்கங்க பூச்சிக்காரன் வந்து புடிச்சுன்னு போறானாம். எங்கேயோ போய் பூச்சிக்காரன் வந்து புடிச்சி போயிட்டு என் ஹார்ட்டு கண்ணு எல்லாத்தையும் புடுங்கி எடுத்துக்கிறாங்களாம். உங்க அப்பனை கேவன் பதில். ஆமா, இந்த சிக்கனை எங்க வச்சிருக்கீங்க? நான் பார்க்கவே இல்லையே.
பூனை சாப்பிடுன்னு கிச்சன்ல ஷெல்ஃப் மேல வச்சிருக்கோம். Thank you சித்தி.
சிக்கன் வேற இருக்கா? ஐயோ, இது எப்படியாச்சும் இன்னைக்கு சாப்பிடணுமே. இதுங்க எதிர்க்க வேற நம்ம கல்யாணத்துக்கு போறோம்னு சொல்லிட்டோம். என்ன பண்றதுன்னு தெரியலையே. அதான் பண்ணுவோம்.
தலையில ஊத்திருக்குது. நம்ம ரெண்டு பேரும் கிச்சன் வழிச்சு ஜன்னல் வழியா பார்க்கலாமா?
சரி.
இந்த சிக்கனை எப்படியாச்சும் இன்னைக்கு சாப்பிட்றணும். அது ரெண்டும் வெளியில போயிடுச்சு. எப்படியாச்சும் இன்னைக்கு அந்த சிக்கனை சாப்பிட்டுட்டு அது இன்னைக்கு தெரியாம சாப்பிட்டு போயிடலாம். ஓகே. எங்க வச்சிருக்குங்க? எங்கேயோ ஷெல்ஃப், மேல் ஷெல்ஃப்ல வச்சிருக்குங்களா?
இந்த சித்திக்கு நல்லா வேணும் தான்டா.
ஆமா.
நீ என் கொடுமை பத்தினால.
அந்த சித்திக்கு இது வேணும் தான்.
அது அனுபவிக்கும்டா.